ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கடகராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த வார ஆரம்பத்துல உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. குழந்தைகள் மூலமா நல்ல விஷயம் நடக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக வந்து ஒரு டெபாசிட் பண்றதுக்கான அது வந்து அது பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டெபாசிட் பண்ணலாமா, எவ்வளவு வரும் அப்படின்ட்டு வந்து அதுக்கான ஆய்வுகள் வந்து இங்க இறங்கி அந்த விஷயங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் எல்லாமே விலகிடுங்க. ஏழாம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து ராசிதிபதி இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த வார ஆரம்பத்துல உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இது மிக மிக சிறப்பு. லாபங்கள் உங்களை தேடி வரும். ஹோட்டல்கள் வச்சிருக்கவங்க, சின்ன சின்ன உணவு கடைகள் வச்சிருக்கவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இந்த வாரத்துல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் கடக ராசிக்கு. எதனாலனா தொழில வந்து வருமானம் அதிகரிக்கும். சின்ன சின்ன வியாபாரிகளும் சரிதான், பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றவங்களும் சரிதான், லாபங்கள் அதிகரிக்கும் தொழிலில். எதனால அப்படின்னா ராசிக்கு 2ஆம் இடம் தான் வருமானம், வாக்கு. அது அந்த 2ஆம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், தந்தையாரி மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய மூத்த குழந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு வருமானம் அரசாங்கத்தின் மூலமாக வருமானம், தந்தையின் மூலமாக வருமானம் இந்த டயத்துல கன்ஃபார்மா கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியா உங்களை வந்து உங்களை அரவணைச்சு கொண்டு போவாங்க. உங்களுடைய தந்தையும் சரிதான், குழந்தையும் சரிதான், உங்களுக்கு பக்கபலமா ஆதரவா நின்று எல்லாமே மனசு கஷ்டப்படாம எல்லா வேலைகளும் எல்லாம் பண்ணுவாங்க. ராசிக்கு 2ஆம் அதிபதி நல்ல பலத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கின் மூலமா வருமானம், உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமாக வருமானம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. ஆபரணங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கோ இல்லை வாழ்க்கை துணைவருக்கோ ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து 2ஆம் இடத்துல சேர்க்கை பெறுகின்றார். அப்போ தாய்மாமன் மூலமாக, நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் ஓரளவு கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு இவங்களே பக்கபலமாகவும் வந்து நிற்பாங்க. இவங்களே தாய்மாமனும் சரிதான், நண்பர்களும் சரிதான், பக்கபலமா நின்று எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் பதியுது, மறைவுஸ்தானமான 8ஆம் இடத்துல பதியுது. அப்போ ஒரு எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்திகள், எதிர்பாராத இடத்திலிருந்து பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேச்சுக்களை வந்து கொஞ்சம் ஒரு கவனமா பேசுங்க கடகராசிக்காரங்க. நம்ம பேசுறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பேச்சின் மூலமா நம்முடைய அது என்ன சொல்லுவோம், ஆணவம்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆணவம் வந்துடும் நமக்கு. அதன் மூலமா நல்ல ஏதாவது ஒரு சின்ன வில்லங்கங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்துல கடகராசிக்காரங்க 9ஆம் தேதி 10ஆம் தேதி இந்த டயத்துல பார்த்து தெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குழந்தைகளை வந்து இந்த டயத்துல நல்லா கவனிச்சுக்குவீங்க. குழந்தைகளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் எல்லாமே எடுத்து கொடுப்பீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஒரு டெபாசிட் பண்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11, 12, 13 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களா, தாராளமாக அப்ளை பண்ணுங்க. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பேங்க் வீடு கட்டிட்டு இருக்கப்பா, ஒரு பேங்க்ல வந்து லோன் போடலாம், எந்த டேட்ல போடலாம், 11, 12, 13 இந்த டேட்ல வந்து லோனுக்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய வீடு தேடி வரும் கடன். பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, ஐயா வாங்கய்யா பணம் ரெடியா இருக்கு வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எதனால அப்படின்னா ரொம்ப பேங்க்ல நம்ம அப்ளை பண்ணுவோம், அந்த டைம்ல லாஸ்ட்டாக பார்த்தோன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. உங்களுடைய வீடு தேடி வரும் கடன் வரும். வேலை வாய்ப்பு வந்து கன்ஃபார்மா இந்த டேட்ல இருக்கு. ஒரு இடத்துக்கு இன்டர்வியூ போறீங்களா, இந்த நாட்கள் இன்டர்வியூ போங்க. புதுசா ஆட்கள் வந்து இன்டர்வியூக்கு அதை இன்டர்வியூ வச்சு எடுக்கிறீங்களா உங்களுடைய ஆஃபீஸுக்கு, இந்த டேட்ல வந்து இன்டர்வியூ வச்சு எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா இந்த டேட்ல வச்சு எடுக்கிறவங்க உங்க ஆஃபீஸுக்கு வந்து உண்மையா உழைப்பாங்க, உண்மையா உங்களுக்கு பக்கபலமா நின்று எல்லா வேலைகளும் எல்லாமே பண்ணுவாங்க. அந்த ஊழியர்கள் வந்து அதாவது எந்த விதமான இதுவுமே பார்க்க மாட்டாங்க, பார்க்காம சகஜமா எல்லா வேலையும் பண்ணுவாங்க. சில இடத்துல வந்து வேலை பார்க்குறவங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு வேலை சொன்னா இவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது, நமக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இந்த டேட்ல வந்து நீங்க ஆட்களை எடுத்தீங்க அப்படின்னா, வேலைக்கு ஆட்களை எடுத்தீங்கன்னா அவங்க நீங்க சொல்ற வேலையை ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்துருவாங்க. மனசு திருப்தியா வந்து இருக்கலாம். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா கடன் தொல்லைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்து நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 14, 15 இந்த நாட்கள்ல வந்து நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். நண்பர்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், நண்பர்கள் மூலமா சின்ன பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு. அப்போ நண்பர்கள்ட்ட வந்து கொஞ்சம் ஓரளவு அனுசரணையா நடந்துக்கணும். வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணைகள் வந்து கொஞ்சம் ஓரளவு அனுசரணையா நடந்துங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.